superstar rajinikanth ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். வேட்டையன் திரைப்படத்தோட ஸ்டோரி இணையதளத்தில் வந்து லீக் ஆகியிருக்கு. இதனால் ரசிகர்கள் செம அப்செட்டில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஸ்டோரியாக இருந்தால் கண்டிப்பாக தமிழ்நாடு மக்களுக்கு ரொம்ப லிங்க் ஆகி இருக்கும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த ஸ்டோரியில் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஸ்க்ரீன் பிளே வந்து இருக்கணும், இல்லைன்னா வந்து ஸ்டோரியை சொதப்பிடும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். ஸோ வேட்டையன் திரைப்படத்தோட உண்மையான ஸ்டோரி என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பேச போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு இருக்க போகிறது. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தான் வேட்டையன். ஸோ இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் வந்து அக்டோபர் 10 கிடையாது. இந்த திரைப்படத்தை வந்து அக்டோபர் 31ஆம் தேதி தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியிட மாதிரி தான் வந்து படக்குழு வந்து பிளானில் வந்து இருந்தாங்க. ஆனால் லைக்கா நிறுவனம் இதே பிளானில் தான் இருந்துச்சு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் இல்லை, the greatest of all time Thalapathy திரைப்படம் வந்துருச்சு, அதனால் அதுக்கு அடுத்த திரைப்படமாக நம்மளோட திரைப்படம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அடுத்த திரைப்படமாக அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் திரைப்படம் வெளியாகிறது. இதனால் இந்த திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் தான் நடந்தது. இந்த இசை வெளியீட்டு விழாவில் படத்தோட சின்னதாக ட்ரைலர் கட்டும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ரைலர் கட்டை பார்த்த ரசிகர்கள் செம அப்செட் ஆகிட்டாங்க. ஏன்னா வந்து இந்த ட்ரைலர் கட் வந்து ஏற்கனவே ஜெயிலில் பார்த்த மாதிரி தான் இருக்குது, இதில் புதுசாக எதுவுமே கிடையாது அப்படி இப்படின்னு பயங்கரமாக வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இணையதளத்தில் வேட்டையன் திரைப்படத்தோட ஸ்டோரி வந்து லீக் ஆகியிருக்கு. அதாவது வேட்டையன் திரைப்படத்தோட ஸ்டோரி என்னென்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு அண்டர் கவர் போலீஸ் ஆஃபீஸராக இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்காங்களாம். ஸோ அவங்க வந்து யார் என்ன தப்பு செஞ்சாலும் என்கவுண்டர் தான் ஒரே முடிவு அப்படின்னு சொல்லி பல குற்றவாளிகளை வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்களாம். இதுதான் வந்து படத்தோட ஒன் லைன் ஸ்டோரி. அதாவது என்கவுண்டர் வந்து அதிகமாக வந்து இவர் பண்ணுறதுனால வந்து இவர் மேலே வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. எதுக்கு இவங்க இவ்வளோ என்கவுண்டர் பண்ணுறாங்கன்னா அதை வந்து அமிதாப் பச்சன் அவர்கள் விசாரிக்கிறாங்க. ஸோ அப்படி என்கவுண்டரில் வந்து இவங்க வந்து ஒரு தப்பான ஒரு என்கவுண்டர் வந்து பண்ணிடுவாங்க. அந்த ஒரு என்கவுண்டர்னால் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை வந்து வெடிக்கும், பல உண்மைகள் வந்து மறைக்கப்பட்டு இருக்கும். இதை தான் வந்து அமிதாப் பச்சன் அவர்கள் வந்து ரிசர்ச் பண்ணி ரஜினிகாந்த் கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த ரஜினிகாந்த் அவர்களோட ஃப்ளாஷ்பேக்கும் வந்து இருக்கிறது இந்த திரைப்படத்தில். இவர் வந்து ஏன் என்கவுண்டர் வந்து அதிகமாக பண்ணுறாங்க அப்படிங்கிற ஃப்ளாஷ்பேக்கும் இருக்குது. இந்த ஸ்டோரி வந்து கண்டிப்பாக தமிழக மக்களுக்கும் இந்தியா மக்களுக்கும் ரொம்பவே லிங்க் ஆகும். ஏன்னா சமீப காலமாக திரைப்படங்களை விட நேரில் வந்து அதிகமான என்கவுண்டர் வந்து நடந்து கொண்டு இருக்குது. முக்கியமாக வந்து பாலியல் வன்கொடுமை செய்தவங்க, முக்கியமாக கொலை செய்தவங்க, அந்த மாதிரி வந்து பயங்கரமாக வந்து என்கவுண்டர்ஸ் வந்து காவல் அதிகாரிகள் பண்ணி கொண்டு வருகிறார்கள். இந்தியா அளவில் வந்து இந்த ஒரு விஷயம் அதிகரித்து கொண்டு இருக்குது. ஸோ அந்த ஒரு கான்செப்டை மையமாக வைத்து தான் வந்து இப்போ வேட்டையன் திரைப்படம் வந்து உருவாகி இருக்குது. இது வந்து சமூக கருத்துள்ள ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படம். அதனால் இந்த திரைப்படத்தை சூப்பராக கொண்டாடுவாங்க. ஸோ இந்த திரைப்படம் AR Murugadoss அவர்கள் இயக்கின திரைப்படம் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் என்ன பயனா, இந்த திரைப்படத்தோட ஒன்லைன் இவ்வளோ சின்ன ஒன்லைன், ஆனால் இந்த திரைப்படத்தோட ஸ்க்ரீன் பிளே வந்து பயங்கரமாக இருந்தால் மட்டுமே இந்த திரைப்படத்தை வந்து ரசிகர்கள் என்கேஜாக பார்ப்பாங்க. இல்லைன்னா வந்து என்கேஜ்மெண்ட்டே இல்லாமல் போயிடும். முக்கியமாக என்கவுண்டர் காட்சிகள் அதிகமாக இருப்பதால் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து இந்த திரைப்படத்துக்கு வருவது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். அதனால் வந்து அந்த என்கவுண்டர் காட்சியை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஸோ ஜெயிலர் திரைப்படத்தில் நிறைய மொக்க நிறைய சீன் வந்து அந்த மாதிரி இருந்தாலுமே வந்து நிறைய கமர்ஷியல் எலமெண்ட் இருந்ததால் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து இந்த திரைப்படத்தை பார்த்தாங்க. அதே மாதிரி இந்த திரைப்படத்தில் நிறைய கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரசிகர்கள் பயங்கரமாக வந்து கொண்டாடுவாங்க. ஸோ இந்த ஒரு ஒன்லைன் வந்து ஏற்கனவே வந்து படத்தோட சின்னதாக டீசர் கட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த டீசர் கட்லேயே வந்து அவ்வளோ சூப்பராக வந்து ரிவீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து இந்த ஒரு ஒன்லைனை எதிர்பார்த்து தான் வந்து படத்தை வந்து பார்க்க போவாங்க. அது வந்து ரசிகர்களுக்கு எந்த அளவு திருப்தி கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஸோ இந்த ஒரு ஸ்டோரியாக இருந்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா சினிமா அப்டேட்டும் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ஸ்டோரி என்னவா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கெஸ்ஸும் வந்து மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணிட்டு போங்க. சூப்பர் ஸ்டார் rajinikanth ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். வேட்டையன் திரைப்படத்தோட ஸ்டோரி இணையதளத்தில் வந்து லீக் ஆகியிருக்கு. இதனால் ரசிகர்கள் செம அப்செட்டில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஸ்டோரியாக இருந்தால் கண்டிப்பாக தமிழ்நாடு மக்களுக்கு ரொம்ப லிங்க் ஆகி இருக்கும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த ஸ்டோரியில் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஸ்க்ரீன் பிளே வந்து இருக்கணும், இல்லைன்னா வந்து ஸ்டோரியை சொதப்பிடும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். ஸோ வேட்டையன் திரைப்படத்தோட உண்மையான ஸ்டோரி என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பேச போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் rajinikanth ரசிகர்களுக்கு இருக்க போகிறது. அதாவது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களோட நடிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தான் வேட்டையன். ஸோ இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் வந்து அக்டோபர் 10 கிடையாது. இந்த திரைப்படத்தை வந்து அக்டோபர் 31ஆம் தேதி தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியிட மாதிரி தான் வந்து படக்குழு வந்து பிளானில் வந்து இருந்தாங்க. ஆனால் லைக்கா நிறுவனம் இதே பிளானில் தான் இருந்துச்சு. சூப்பர் ஸ்டார் rajinikanth தான் இல்லை, the greatest of all time Thalapathy திரைப்படம் வந்துருச்சு, அதனால அதுக்கு அடுத்த திரைப்படமாக நம்மளோட திரைப்படம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அடுத்த திரைப்படமாக அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் திரைப்படம் வெளியாகிறது. இதனால இந்த திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் தான் நடந்தது. இந்த இசை வெளியீட்டு விழால படத்தோட சின்னதாக ட்ரைலர் கட்டும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ரைலர் கட்டை பார்த்த ரசிகர்கள் செம அப்செட் ஆயிட்டாங்க. ஏன்னா வந்து இந்த ட்ரைலர் கட் வந்து ஏற்கனவே ஜெயிலரில் பார்த்த மாதிரி தான் இருக்குது, இதில் புதுசாக எதுவுமே கிடையாது அப்படி இப்படின்னு பயங்கரமாக வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இணையதளத்தில் வேட்டையன் திரைப்படத்தோட ஸ்டோரி வந்து லீக் ஆகியிருக்கு. அதாவது வேட்டையன் திரைப்படத்தோட ஸ்டோரி என்னன்னா, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் ஒரு அண்டர் கவர் போலீஸ் ஆஃபீஸராக இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்காங்களாம். ஸோ அவங்க வந்து யார் என்ன தப்பு செஞ்சாலும் என்கவுண்டர் தான் ஒரே முடிவு அப்படின்னு சொல்லி பல குற்றவாளிகளை வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்களாம். இதுதான் வந்து படத்தோட ஒன் லைன் ஸ்டோரி. அதாவது என்கவுண்டர் வந்து அதிகமாக வந்து இவர் பண்ணுறதுனால வந்து இவர் மேலே வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. எதுக்கு இவங்க இவ்வளோ என்கவுண்டர் பண்ணுறாங்கன்னா அதை வந்து அமிதாப் பச்சன் அவர்கள் விசாரிக்கிறாங்க. ஸோ அப்படி என்கவுண்டரில் வந்து இவங்க வந்து ஒரு தப்பான ஒரு என்கவுண்டர் வந்து பண்ணிடுவாங்க. அந்த ஒரு என்கவுண்டர்னால் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை வந்து வெடிக்கும், பல உண்மைகள் வந்து மறைக்கப்பட்டு இருக்கும். இதை தான் வந்து அமிதாப் பச்சன் அவர்கள் வந்து ரிசர்ச் பண்ணி rajinikanth கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த rajinikanth அவர்களோட ஃப்ளாஷ்பேக்கும் வந்து இருக்கிறது இந்த திரைப்படத்தில். இவர் வந்து ஏன் என்கவுண்டர் வந்து அதிகமாக பண்ணுறாங்க அப்படிங்கிற ஃப்ளாஷ்பேக்கும் இருக்குது. இந்த ஸ்டோரி வந்து கண்டிப்பாக தமிழக மக்களுக்கும் இந்தியா மக்களுக்கும் ரொம்பவே லிங்க் ஆகும். ஏன்னா சமீப காலமாக திரைப்படங்களை விட நேரில் வந்து அதிகமான என்கவுண்டர் வந்து நடந்து கொண்டு இருக்கு. முக்கியமாக வந்து பாலியல் வன்கொடுமை செய்தவங்க, முக்கியமாக கொலை செய்தவங்க, அந்த மாதிரி வந்து பயங்கரமாக வந்து என்கவுண்டர்ஸ் வந்து காவல் அதிகாரிகள் பண்ணி கொண்டு வருகிறார்கள். இந்தியா அளவில் வந்து இந்த ஒரு விஷயம் அதிகரித்து கொண்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு கான்செப்டை மையமாக வைத்து தான் வந்து இப்போ வேட்டையன் திரைப்படம் வந்து உருவாகி இருக்குது. இது வந்து சமூக கருத்துள்ள ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படம். அதனால் இந்த திரைப்படத்தை சூப்பராக கொண்டாடுவாங்க. ஸோ இந்த திரைப்படம் AR Murugadoss அவர்கள் இயக்கின திரைப்படம் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் என்ன பயனா, இந்த திரைப்படத்தோட ஒன்லைன் இவ்வளோ சின்ன ஒன்லைன், ஆனால் இந்த திரைப்படத்தோட ஸ்க்ரீன் பிளே வந்து பயங்கரமாக இருந்தால் மட்டுமே இந்த திரைப்படத்தை வந்து ரசிகர்கள் என்கேஜாக பார்ப்பாங்க. இல்லைன்னா வந்து என்கேஜ்மெண்ட்டே இல்லாமல் போயிடும். முக்கியமாக என்கவுண்டர் காட்சிகள் அதிகமாக இருப்பதால் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து இந்த திரைப்படத்துக்கு வருவது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். அதனால் வந்து அந்த என்கவுண்டர் காட்சியை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஸோ ஜெயிலர் திரைப்படத்தில் நிறைய சீன் வந்து அந்த மாதிரி இருந்தாலுமே வந்து நிறைய கமர்ஷியல் எலமெண்ட் இருந்ததால் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து இந்த திரைப்படத்தை பார்த்தாங்க. அதே மாதிரி இந்த திரைப்படத்தில் நிறைய கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரசிகர்கள் பயங்கரமாக வந்து கொண்டாடுவாங்க. ஸோ இந்த ஒரு ஒன்லைன் வந்து ஏற்கனவே வந்து படத்தோட சின்னதாக டீசர் கட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த டீசர் கட்லேயே வந்து அவ்வளோ சூப்பராக வந்து ரிவீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து இந்த ஒரு ஒன்லைனை எதிர்பார்த்து தான் வந்து படத்தை வந்து பார்க்க போவாங்க. அது வந்து ரசிகர்களுக்கு எந்த அளவு திருப்தி கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஸோ இந்த ஒரு ஸ்டோரியாக இருந்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா சினிமா அப்டேட்டும் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து வேட்டையன் திரைப்படத்தோட ஸ்டோரி என்னவா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கெஸ்ஸும் வந்து மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணிட்டு போங்க.